Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி என்ன டேஸ்டியான உதிரியான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணிக்கு மட்டனை நல்லா கழுவி எடுத்துருங்க. குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை 2 ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு கொஞ்சம் பட்டை எடுத்துக்கோங்க, கல்பாசி, ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க, ஜாதிபத்திரி, 4 ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ எடுத்துக்கோங்க, பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோத்தையும் பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஜாதிக்காவை நம்ம உடச்சி போட்டுக்கலாம். ட்ரை பேன்லேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டாலே போதும். இதை நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலாவை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கலாம், சின்ன வெங்காயம் ஒரு 20-25 எடுத்துக்கோங்க, 2 மிளகாய். இவ்வளோத்தையும் மிக்சியில் நல்ல பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது ஜீரக சம்பா ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கிலோனா நமக்கு 5 டம்ளர் இருக்கும். இது தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவிடுங்க நல்லா. அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது 2 தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். பிரியாணிக்கு எப்போவுமே கடலெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு கடலெண்ணெய் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அன்னாச்சி பூ 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், பிரியாணி இலை 2 ஆட் பண்ணிக்கலாம். மற்ற ஸ்பைசஸ்லாம் நம்ம வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் தேவையில்லை. இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்படி பொரித்த வெங்காயத்தை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் பச்சை மிளகாய் அரைச்சி வச்சோம்ல, இந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த விழுது போட்டு கிண்டி விட்டுக்கோங்க இந்த வெங்காயத்து கூட.
1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து நம்ம மிளகாலாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் போதும். கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் மல்லி இலையும் புதினாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி மல்லி இலையும் ஒரு கைப்பிடி புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அது கூட. இப்போ நம்ம பவுடர் அரைச்சி வச்சோம்ல, இதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி தான் அரைச்சிருக்கோம். மசாலா கூட வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணால் போதும். நம்ம லெமன் ஜூஸும் தயிரும் ஊற்ற போகிறோம், அதனால் தக்காளி 2 ஆட் பண்ணால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் குக்கரில் நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மட்டன் போட்டு நல்லா கொதிக்கு இல்லையா, இப்போ வந்து கட்டியான தயிர் எடுத்துக்கோங்க, இதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மட்டன் இதிலே நமக்கு முக்கால் பாகம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். மூடி வச்சுருங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ரைஸை நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே நம்ம மட்டன் ஊற்றுனால ஒரு கப்பு ஆட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 7.5 கப் ஆட் பண்ணணும். ஒரு கப் போக 6.5 கப் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரைஸ் நமக்கு சீக்கிரம் வெந்துடும், ஏன்னா நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ரைஸ் சீக்கிரம் வெந்துடும். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அளந்து தான் வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். மூடி வச்சுருங்க. மூடி வச்சு 10 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுருந்தோம்.
பிரியாணி தம் பண்ணிக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கோங்க. பழைய தோசைக்கல் இருந்தால் அதை வச்சுக்கலாம். பிரியாணி இப்போ அது மேலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. அந்த தம்லேயே நமக்கு பிரியாணி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வரும். மேலே தம் வச்சுருக்கோம்ல, அந்த பிரியாணிக்கு மேலே கனமான பாத்திரம் ஒன்று வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு தம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பூ போல் வெந்து வரும் நமக்கு பிரியாணி. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி நல்லா பூ போல் நமக்கு வந்துருந்துருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் ஹாஃப் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. லெமன் புழிஞ்சு ஊற்றின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல வெங்காயம், இதை கார்னிஷ்க்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான நமக்கு பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடியாக இருக்குது. சுட சுட பிரியாணி வச்சுக்கோங்க. முட்டை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், கேரட் ரைத்தா ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியாக மட்டன் பிரியாணி இப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. மட்டன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.